ராசிபுரம் பேருந்து நிலையம் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சுதந்திர தினத்தன்று வீடுகள் மற்றும் கடைகள் முன்பு கருப்பு கொடி ஏற்றி வைத்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தற்போது செயல்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையமானது சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அணைப்பாளையத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுவதாக நகரமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு பல அமைப்பினர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் 5ஆம் கட்ட போராட்டமாக சுதந்திர தினத்தில் வீடுகள் மற்றும் கடைகள் முன்பு கருப்பு கொடி கட்டி அப்பகுதி மக்கள் தங்களின் எதிர்ப்பை வெளிக்காட்டியுள்ளனர். விழுப்புரத்தில் இயங்கி வரும் மீன் சந்தை சுகாதாரமற்று இருப்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அனிச்சம்பாளையம் அருகே இயங்கி வரும் மீன் சந்தைக்கு தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் மீன்களை வாங்க வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் மீன் சந்தையில் உள்ள கால்வாய்கள் தூர்வாரப்படாததால் கழிவுநீர் மீன் சந்தைக்குள் சென்று தேங்கி நிற்கிறது. இதனால் கொசுக்கள் உற்பத்தி அதிகரித்துள்ளதால் சுகாதாரமற்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாமை அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் SM Sukumar தொடங்கி வைத்தார். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அனைத்து நோயாளிகளுக்கும் பால், பிரெட், பிஸ்கட் போன்றவற்றை வழங்கினார். இதில் மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே விடிய அரசின் அதிகாரிகள் குறிப்பிட்ட நேரத்திற்கு கிராம சபை கூட்டத்திற்கு வராததால் கூட்டத்தில் இருந்து ஒரு பிரிவினர் வெளியேறினர். பாபுராஜபுரம் ஊராட்சியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் காலை 10 மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அரசு அதிகாரிகள் தாமதமாக வந்ததால் பிற்பகல் 1 மணிக்கு தொடங்கியது. இதனால் வெகு நேரம் காத்திருந்த கிராம மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலைந்து சென்றனர். மேலும் கூட்டத்தில் ஊராட்சியில் சுத்தம் செய்யப்படுவதில்லை எனவும் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். கூட்டத்தை மற்றொரு நாளில் வைக்க வலியுறுத்தி கூட்டத்தில் இருந்து ஒரு பிரிவினர் வெளியேறினர்.
கிராம சபை கூட்டம் நடைபெறதா இருந்துச்சு. இதுக்கு மக்களுக்கு ப்ராப்பராக எந்த தகவலும் சொல்லப்படலை, நோட்டீஸ் கொடுக்கல. சரி, நாங்கள் காலையிலேயே 9 மணிக்கு மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரோ ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், மெம்பரு மற்றும் அரசு அதிகாரிகள் யாருமே வரல. இது குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் சொல்லிட்டோம், பிடிஓக்கு தகவல் சொல்லிட்டோம். இருந்து இப்போ மணி 12:45 1 மணி ஆகும் போது இது வரைக்கும் யாரும் வரல. இப்போதைக்கு வந்து கிராம சபை நடத்திருக்கிறாங்க. அதனால் நாங்களாம் வந்து எங்கள் கோரிக்கை தொடர்ந்து பாபுராஜபுரத்தில் லஞ்ச ஊழல்னு மஞ்சு இருக்குது. இது குறித்து பல முறை கோரிக்கை மனு கொடுத்து அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்கறதில்ல.
தருமபுரி மாவட்டம் அஞ்சே அள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் டாஸ்மாக் கடை கொண்டுவர திமுகவினர் மறைமுகமாக முயன்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நல்லாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு 300 முதல் 500 ரூபாய் வரை கொடுத்து தங்கள் பகுதியில் மதுபான கடை வேண்டும் என்று போராட்டத்தை தூண்டிவிட்டதாக மூதாட்டி குற்றம் சாட்டியுள்ளார். எனவே பிரகாஷ் என்பவரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ள கிராம மக்கள் தங்கள் பகுதியில் டாஸ்மாக் கடையை திறக்கக்கூடாது என திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மதுரநாதர் வீதியில் உள்ள தனியார் ITI கல்லூரியில் பயிலும் 2 மாணவர்கள் சேர்ந்து ஒரு மாணவனை வீடியோ காலில் மன்னிப்பு கேட்க சொல்லி கடுமையாக தாக்கி துன்பப்படுத்தும் வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ளது. மாணவர்கள் சக மாணவனை அடித்து கொடுமைப்படுத்திய சம்பவம் பொதுமக்களை கொதிப்படைய செய்துள்ளது. விடியா திமுக ஆட்சியில் இளம் தலைமுறையினர் ரவுடி போல் நடந்து கொண்ட சம்பவம் மக்களை கவலையடைய செய்துள்ள நிலையில் வழக்கம் போல் காவல்துறை புகார் ஏதும் வரவில்லை என வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்டம் புவனகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் கனமழை வெளுத்து வாங்கியது. புவனகிரி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளான சேத்தியாத்தோப்பு, கீரப்பாளையம், ஓடாக்கநல்லூர், மதுராந்தகநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. இதனால் அறுவடை செய்து தரையில் கொட்டி வைத்திருந்த குறுவை நெல் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 2 மணி நேரம் மழை வெளுத்து வாங்கியது. கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்ததால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த மழையால் நீர்நிலைகளில் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்துள்ளது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்துள்ள பர்கூர் மலை வனப்பகுதியில் கனமழை பெய்ததால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. செலம்பூர் அம்மன் கோவில் அருகே ஏற்கனவே உடையும் நிலையில் இருந்த தரைப்பாலம் காட்டாற்று வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டு அருகிலிருந்த பல்லாயிரக்கணக்கான வாழை மரங்கள் சேதமடைந்தது. தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டதால் வரட்டுப்பாளையம் சோதனைச் சாவடி செல்லும் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இதனால் பொதுமக்களும் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்களும் சிரமத்திற்கு ஆளாகினர். காலை முதல் வெயில் வாட்டி வந்த நிலையில் மாலையில் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கூடிய மழை பெய்தது. இதனால் ஏரி சாலை, அப்சர்வேட்டரி, பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழையும் சில இடங்களில் லேசான மழையும் பெய்தது. தொடர்ந்து கொடைக்கானல் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருவதால் குளுமையான சூழல் நிலவுகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே நடந்த கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்களின் சரமாரி கேள்விகளுக்கு பதில் சொல்ல இயலாமல் விடிய அரசு அதிகாரி வெளியேறிச் சென்றதால் சலசலப்பு ஏற்பட்டது. அசோக் நகர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை என பொதுமக்கள் கேட்டதால் விடிய அரசின் பொறியாளர் கூட்டத்திலிருந்து வெளியேறி சென்றார். தங்களை புறக்கணித்துவிட்டு பேருக்குத்தான் கிராம சபை கூட்டம் நடத்துகிறார்களோ என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே கோதண்ட விளாகம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு கிராம மக்கள் அழைத்து வரப்பட்டு கூட்டம் தொடங்கியது. கூட்டத்தில் கோதண்ட விளாகத்தின் வரவு செலவு குறித்த விவரங்களை தருவதில் சிக்கலும் பின்னர் வாக்குவாதமும் நடந்தது. உடனடியாக விடிய அரசு அதிகாரிகள் மக்களிடம் தீர்மானத்தில் கையெழுத்து வாங்கி அவசர அவசரமாக கூட்டத்தை முடித்தனர். சுதந்திரமாக நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டம் விடிய அரசின் போலீஸ் பாதுகாப்போடு நடந்தது தங்களுக்கு வேதனை அளிப்பதாக பொதுமக்கள் கூறினர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கிராம சபை கூட்டத்தில் விடியா திமுகவை சேர்ந்த ஒருவர் பெண்ணை மிரட்டும் தொனியில் பேசியதால் சலசலப்பு ஏற்பட்டது. கிராம சபை கூட்டத்தில் ஒரு பெண் தன் பகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சினை குறித்து கேள்வி எழுப்பினார். அப்போது விடியா திமுகவை சேர்ந்த ஒருவர் அந்த பெண்ணை மிரட்டும் வகையில் பேசினார். இதை பார்த்த பொதுமக்கள் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். விடியா திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஆண்கள் பெண்கள் என்று யாருக்கும் மதிப்பில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அருகே டி புதுப்பட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவரிடம் கிராம மக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். டி புதுப்பட்டியில் சந்தமநாயக்கன்பட்டி, முத்துராம்பட்டி, சிறுநாயக்கன் குளத்துப்பட்டி, காப்பியம் போன்ற ஊர்களுக்கு கிராம சபை குறித்து முறையான அறிவிப்பு வெளியிடவில்லை என்றும், குடிநீர் இல்லை, கழிப்பறை வசதி இல்லை என்றும் அடுத்தடுத்து புகார்களை அடுக்கினர். இதனால் கிராம சபை கூட்டத்தை நடத்த முடியாமல் ஊராட்சி மன்ற தலைவரும் அதிகாரிகளும் திணறினர். திண்டுக்கல் மாவட்டம் தர்மத்துப்பட்டி ஊராட்சியில் விடிய அரசு அதிகாரிகள் உரிய தகவல் தராததால் கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கலந்து கொள்ளவில்லை. தர்மத்துப்பட்டி ஊராட்சித் தலைவராக அதிமுகவை சேர்ந்த மருதமுத்து என்பவர் இருக்கும் நிலையில் சுதந்திர தினத்தன்று கிராம சபை கூட்டம் பற்றிய உரிய தகவலை விடிய அரசு தராததால் பொதுமக்கள் சிலர் மட்டுமே கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அதிமுகவை சேர்ந்த மருதமுத்து தலைவராக இருப்பதால் தான் விடிய அரசு அதிகாரிகள் உரிய தகவல் தராமல் புறக்கணிக்கிறார்களோ என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வழுத்தூர் ஊராட்சியில் சாலை வசதி சரிவர இல்லை என்றும், குடிநீர் சரிவர கிடைப்பதில்லை என்றும், நாய்கள் தொல்லை அதிகரித்துள்ளதாகவும் கூறி அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் கிராம சபை கூட்டத்திற்கு முறையான அறிவிப்பும் இல்லாமல் நடத்துவதாக குற்றம் சாட்டினர். விடியா திமுக அரசினால் ஒரு கிராம சபை கூட்டத்தை கூட சரிவர நடத்த முடியவில்லை என பொதுமக்கள் சாடியுள்ளனர்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் அருகே சிந்தலவாடி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் அடிப்படை வசதிகள் கோரி பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சி மன்ற நிர்வாகத்திடம் செலவினங்கள் குறித்து தங்களுக்கு விவரங்கள் வேண்டும் என இளைஞர்களும் பொதுமக்களும் கோரினர். இதனால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதை அடுத்து பெயரளவிற்கு தொடங்கிய கிராம சபை கூட்டம் நிறைவு பெற்றதாக அறிவித்தனர். விடியா திமுக ஆட்சியில் அடிப்படை வசதிகளுக்கே போராட வேண்டிய நிலை இருக்கிறதே என்று பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே அரியநாயகிபுரம் ஊராட்சித் தலைவரிடம் தங்களுக்கு அடிப்படை வசதிகள் வேண்டும் என்று கூறி பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே விடிய அரசின் ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். ஊராட்சி நிர்வாகத்தின் மீது பொதுமக்கள் அதிருப்தியில் இருப்பதால் கிராம சபை கூட்டத்தை பெரும்பாலான மக்கள் புறக்கணித்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருகே எடையூர் ஊராட்சியில் வரவு செலவு கணக்கில் முறைகேடு உள்ளதால் கிராம சபை கூட்டத்தை மக்கள் புறக்கணித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் சாமுண்டீஸ்வரி மற்றும் ஊராட்சி செயலர் மோகன் மட்டுமே கலந்து கொண்டனர். துணைத் தலைவர், கவுன்சிலர் ஆகியோர் வரவில்லை. கூட்டத்தின் போது ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையிலான வரவு செலவு கணக்குகள் இல்லாததால் கிராம மக்கள் கூட்டத்தை புறக்கணித்தனர். மேலும் கிராம சபை கூட்டத்திற்கு வராத துணைத் தலைவர், கவுன்சிலர்களை மாவட்ட ஆட்சியர் இடைநீக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
தருமபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளியில் மின்சாரம் தாக்கி மின்வாரிய ஒப்பந்த ஊழியர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீரியனஹள்ளி பகுதியைச் சேர்ந்த மாதேசன் பஞ்சப்பள்ளியில் JCB மூலம் மின் கம்பத்தை தூக்கும் போது மின்சார கம்பியில் உரசியதில் மின்சாரம் தாக்கி அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விடிய அரசின் மின்வாரியத்துறை மின் பணியின் போது மின்சாரத்தை துண்டிக்காதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள அப்பகுதி மக்கள் இதுகுறித்து முறையான விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.